வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். நுகர்பொருள் வாணிப கழகத்தில் முந்நூறு காலியிடங்கள். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டல நெல் கொள்முதல் மையங்களில் கீழ்வரும் பணிகளுக்கு தகுதியான ஆண்கள் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது பற்றிய விவரம் வருமாறு: விளம்பர எண் இ ஒன் ஸ்லாஷ் ஜீரோ எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஒன்று, பணியின் பெயர் பருவகால பட்டியல் எழுத்தர். காலியிடங்கள் நூறு. கல்வித் தகுதி வேளாண் அறிவியல், பொது அறிவியல், பொறியியல் பிரிவுகளில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டு, பணியின் பெயர் பருவகால உதவுபவர். காலியிடங்கள் நூறு. கல்வி தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மூன்று, பணியின் பெயர் பருவகால காவலர். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குறிப்பு: தினசரி போக்குவரத்து படி ரூ நூறு வழங்கப்படும். மேற்கண்ட பணிகளுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கவும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: நேர்முகத் தேர்வின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். இது பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். வயது வரம்பு: மேற்கண்ட பணியிடங்களுக்கு பொது பிரிவினர் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் ஓபிசி பிரிவினருக்கு இரண்டு வருடமும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடமும் சலுகை அளிக்கப்படும். முழு விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவத்தை தயார் செய்து பூர்த்தி செய்து தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் தபாலில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய முகவரி: மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீள விட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி மாவட்டம். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் இணையத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.